Chennai Sivananda சாலையில் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, மகப்பேறு விடுப்பு உள்ளிட்ட நாற்பத்தெட்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு N H M பணியாளர்கள் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயிலானி நேரலையில் வழங்கும் தகவல்களை தற்போது கேட்கலாம். ஜெயிலானி, பணியாளர்களுடைய இந்த போராட்டத்திற்கு என்ன காரணம், அவர்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்னவாக இருக்கு?
வணக்கம் உமா. தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய N H M பணியாளர்கள் இன்றைய தினம் தலைநகரான chennai Sivananda சாலையில் அறவழியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த பகுதியில் கூடியிருந்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் டேனியல் காட்டிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக கொட்டும் மழையிலும் அவர்கள் எங்கும் கலைந்து செல்லாமல் அவர்களது கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது தீவிரமான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழகத்தின் தேசிய சுகாதார குழும பணியாளர்களாக ஈடுபட்டு வருகிறார்கள். இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இதில் இருக்கிறார்கள். இவர்களுக்கு பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு, விபத்து மற்றும் மருத்துவ காப்பீடு, பொங்கல் போனஸ், அதே போன்று விடுப்புடன் கூடிய அந்த மகப்பேறு ஊதியத்துடன் கூடிய அந்த மகப்பேறு விடுப்பு ஆகியவை வழங்க வேண்டும் என்பதாக கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலின் போது இவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதி என்பது கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குறுதியில் அவர்களுக்கு கோரிக்கையாக பல வழங்கப்பட்டது. அவர்கள் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றப்படும் என்பதாகவும் கூட தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அவர்களது கோரிக்கை நிறைவேற்றாமல் தொடர்ச்சியாக காலம் தாழ்த்தி வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது கொட்டும் மழையிலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது மருத்துவர் சாந்தி மற்றும் மருத்துவர் ரவீந்திரநாத் இணைந்திருக்கிறார்கள் இந்த போராட்டத்தில். அவர்களிடத்தில் இந்த கோரிக்கை, இவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுபவரோட கோரிக்கை என்னன்னு கேட்கலாம். வணக்கம் சார், இப்ப சொல்லுங்க, இந்த பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, மழையிலையும் கூட பொருட்படுத்தாம தொடர்ந்து தீவிரமான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இவர்களோட கோரிக்கைகள் என்ன, அரசு என்ன சொல்றாங்க?
இப்போ N H M பணியாளர் சங்கம் ராஜதுரை தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு சங்கம். இதில் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு, அதாவது மருத்துவத்துறையில் N H M இருக்கக்கூடிய பல்வேறு பணியாளர் இருக்காங்க, பல் மருத்துவர் இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாருமே இருக்காங்க. இப்போ ஒரு நீண்ட கால கோரிக்கை வந்து பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு, அவருக்கு வந்து சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும், அதே மாதிரி விடுப்புடன் கூடிய விடுப்புகள் எல்லாமே கொடுக்கணும், தேசிய விடுமுறை கொடுக்கணும், மகப்பேறு விடுப்பு வந்து முழுமையான சம்பளத்தோடு கொடுக்கணும் என்ற நியாயமான கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும். திமுக அரசு ஆட்சி வருவதற்கு முன்பாக தற்காலிக அடிப்படையில் பணியாற்றக்கூடிய பணியை பணி நிரந்தரம் சொன்னாங்க. அதுபோல ஆட்சி வந்த பிறகும் மாண்புமிகு மா சுப்பிரமணியன் நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய ஏறத்தாழ முப்பதாயிரம் பணியாளர்களை பணி நிரந்தரம் படுத்துவோம்னு மீண்டும் மீண்டும் சொன்னார். ஆனால் இதுவரை அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அவருடைய அனைத்து கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக உடனடியாக அந்த பணி நிரந்தரம் என்ற கோரிக்கையை வந்து பரிசீலிக்க வேண்டும். நாடு முழுவதும் தேர்தல் நடக்குது. தேர்தலில் பல மாநிலங்களில் வந்து பிஜேபி தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. அது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு தான் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றாவிட்டால் இதுபோன்ற பணியாளருடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்பதை தமிழ்நாடு அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே எனவே இவரெல்லாம் பத்தாண்டு பதினைந்து நாட்களுக்கு மேல பணி பணிபுரிகிறார்கள். இதுபோன்று நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பணியாளர் வந்து தற்காலிக அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில், அவுட் சோர்சிங் இருப்பதற்கு காரணமே ஒன்றிய அரசு கடைபிடிக்கக்கூடிய தேசிய நலக்குழு ரெண்டாயிரத்தி பதினேழு தான். எனவே எல்லா மருத்துவத்துறை பணியாளரும் ஒப்பந்த அடிப்படையில் மாற்ற வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதுக்கடுத்து மிக முக்கியமான இந்த என்ஹெச்எம்ங்கிற ஸ்கீமே வந்து மாநில உரிமைகளுக்கு எதிரானது. ஏன்னா சுகாதாரம் என்பது மாநில பட்டியலில் இருக்கு. இப்ப மாநில பட்டியலில் இருக்கின்ற பொழுது மாநில அரசு தான் ஊழியர்களை நியமிக்க வேண்டும், மாநில அரசு தான் ஊழியர்களுக்கான ஊதியத்தை கொடுக்க வேண்டும். எனவே தற்காலிக அடிப்படையில் போடுவதா, ஒப்பந்த அடிப்படையில் போடுவதா, நிரந்தர அடிப்படையில் போடுவதா, பணி நிரந்தரம் செய்வதா என்பதையுமே மாநில அரசு தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்துல என்ஹெச்எம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தேசிய சுகாதார இயக்கம் கொண்டு வந்தாங்க. அப்ப தேசிய நலவாழ்வு இயக்கமா மாறிவிட்டது. அப்ப அவ்வாறு கொண்டு வருகின்ற பொழுது என்ன நடந்துச்சுனாக்கா, உங்களுக்கு வந்து எல்லாம் பிபிபி மாடலில் மாத்துறது, கார்பரேட் மருத்துவமனையில் கொடுக்கறது, தனியார்ட்ட கொடுக்கறது என்ற போக்கு வந்துருச்சு. இப்ப மிக மோசமான நிலைமை என்னன்னாக்க, இந்தியா முழுவதும் பிரைமரி ஹெல்த் சென்டர், மாவட்ட மருத்துவமனை எல்லாத்தையும் தனியார் கொடுக்குறாங்க. பல மாநிலங்கள்ல பிஷ் என்ற அமைப்பு கிட்ட பிரைமரி ஹெல்த் சென்டர் கொடுத்துட்டாங்க. மாவட்ட மருத்துவமனையில தனியார் கொடுத்து அவங்க பிபிபி மாடல் மருத்துவ கல்லூரி ஆரம்பிக்கிறாங்க. அதே போல ஐ கேட் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பின் மூலமாகவும் ஐ கேர், can care என்ற பல்வேறு அமைப்புகள் இந்தியாவில் வந்து பொது மருத்துவமனைகளை அவைகள் அவைகள் ஏற்று நடத்துகின்றன, கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அடிப்படையில். எனவே நாடு முழுவதும் அரசு மருத்துவமனைகளை தனியார் மயமாக்க வேண்டிய நோக்கத்தோடு தான் NHM செயல்படுகிறது. அப்ப இந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செஞ்சாக்க எதிர்காலத்தை உங்களை தனியார் ஊழியர்களை மாற்றுவதற்கு சிரமம் இருக்கணும்னு அரசு செயல்படுகிறது. அப்ப உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்க. அப்ப இதை எதிர்த்து மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது. இப்ப ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் வந்து இங்கே பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஒன்றிய அரசு இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சுகாதாரம் மாநில பட்டியலில் இருக்கு. எனவே மருத்துவ கல்வி எப்படி மாநில பட்டியலில் வரணும்னு சொல்லி இந்த அரசு வலியுறுத்துகிறதோ அதே போலவே சுகாதாரம் என்பது முழுமையாக மாநில பட்டியலில் வரணும். இதை வந்து ஒன்றிய அரசு தலையிடக்கூடாது, தலையிட அனுமதிக்க கூடாது. இப்ப டிபிஹெச், டிஎம்இ, டிஎம்எஸ் எல்லாம் மேல ஒரு சூப்பர் பவர் வாங்கி நம்ம இருக்கிற மாதிரி NHM டைரக்டர் ஒருத்தர் போட்டிருக்காங்க. அவர் வந்து மத்திய அரசு சார்பாக என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் அந்த இதுல நிறைவேற்றுறாங்க. அது எல்லாமே அப்பட்டமா தொழிலாளி விரோத போக்கா இருக்கு, பொதுமக்களுக்கு எதிராக இருக்கு, மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறது. மருத்துவத்தை முழுமையா வணிகமயமாக்குறது, அரசு மருத்துவமனை தனியார் மயமாக்குறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியில இவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதே போன்று கல்விக்காக கல்வியை வந்து மாநில பட்டியலில் கொண்டு வரதுக்காக குரல் கொடுக்கறதா சொல்றாங்க. ஆனா சுகாதாரத்தை மட்டும் ஏற்கனவே மாநில பட்டியலில் இருக்கிறத இதற்காக குரல் கொடுக்கறதுல ஏன் சுணக்கம் காட்டுறாங்க? இவங்களோட பணி நிரந்தரம் செய்யறதுல என்ன தாமதம் இருக்கு, என்ன காரணமா இருக்குன்னு கருதுறீங்க?
இப்ப என்னன்னாக்க, மருத்துவத்துறையில தொழிலாளர்கள் ஏராளமா இருக்கிறாங்க. அப்ப தொழிலாளர் உரிமைகள் என்கின்ற பொழுது அதை காக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசு இருக்கு. அப்ப ஒன்றிய அரசு தொழிலாளர் கொள்கை வந்து இருக்கு பாத்தீங்களா, அது வந்து தனக்கு சாதகமா இருக்கணும்னு கருதுற மாதிரி தோணுது எனக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒப்பந்த அடிப்படை அவுட் சோர்சிங் அப்படின்னு சொல்கின்ற பொழுது மாநில அரசுக்கும் அதிகமான நிதி ஒதுக்கீடு அவசியம் இல்லை. அப்ப இந்த தொழிலாளர் விரோத போக்குல வந்து மாநில அரசு மத்திய அரசோடு உடன்பட்டு போவது சரியில்லை என்பது எங்களுடைய கருத்து. எனவே எவ்வாறு மருத்துவ கல்வியில மாநில உரிமைக்கு நீட்டு விலக்கு கேட்கிறாங்களோ அதே போலவே சுகாதாரத்திலே ஒன்றிய அரசு தலையிடக்கூடாது.
சுகாதாரத்திற்காக ஒதுக்கக்கூடிய நிதியை வந்து முழுமையாக மாநிலத்திட்ட கொடுத்து கொடுத்து விட வேண்டும். மாநில அரசு தான் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக அந்த சில செலவினங்களை செய்ய வேண்டும். ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட போக்கு இல்லை. இப்ப வந்து இவங்க போய் கோரிக்கை வச்சா என்ன சொல்றாங்க, நீங்களாம் NHM ஸ்கீம்ல இருக்கீங்க, உங்களுக்கு நாங்க வந்து ஊதிய உயர்வு கொடுக்க முடியாது. இப்ப டிபிஹெச் போய் அவங்க கோரிக்கை வச்சாங்கன்னா என்ன செய்வாங்க, டிபிஹெச் உடனே NHM கை காமிச்சிட்டாரு, நீங்க NHM டைரக்டர் போய் பாருங்க, அவங்க தான் உங்களுக்கு ஊதியத்தை உயர்த்தணும், அவங்க தான் பணி நிரந்தரப்படுத்தணும் சொல்லி எல்லாத்தையுமே NHM டைரக்டர் தள்ளி விடுறாங்க. அப்ப என்ஹெச்எம்ங்கிறதுனா தேசிய இயக்கம் அது. அப்ப என்னன்னாக்க மாநில அரசு தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறது. இந்த போக்கு ஏற்படுவதில்லை. எனவே தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பல்வேறு துறைகளை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு உறுதியாக போராடக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவத்துறையில மாநில உரிமைகளை காப்பதற்கும் உறுதியாக போராட வேண்டும் என்பதை எங்களுடைய கருத்தை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துறோம். இதற்காக சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மருத்துவ கல்வியில் மருத்துவ சேவையில் மாநில உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி நாங்கள் பெரிய மாநாடு கலைவாணர் நடத்தினோம். அப்ப அதுல ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டு ஆயிரத்தி ஐநூறு டாக்டர்ஸ் கலந்து கொண்டார்கள். இது ஏதோ மருத்துவத்துறை ஊழியர்கள் மட்டும் இல்ல, டாக்டர்ஸ் எகென்ஸ்டா இருக்கு. இப்ப இந்தியா முழுவதும் மாவட்ட மருத்துவமனை தனியார்ட்ட கொடுத்து நடத்த சொல்றாங்க பிபிபி மாடல்ல. அப்ப அரசு மருத்துவமனை தனியார்ட்ட போயிருவாங்க. இங்கே இப்படிப்பட்ட ஆபத்து இருக்கு. ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் தனியார் மயமாக்கல் தான். எனவே இது போன்று தமிழ்நாட்டிலையும் மருத்துவமனைகள் தனியார் மயமாக்குற போக்கு வந்துருச்சு. இப்ப காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனை தனியார் மயமாக்குற முயற்சி நடக்குது. அதே மாதிரி கீழ்ப்பாக்கத்தில் இருக்க அரசு மனநல காப்பகத்தை தனியார் கொடுக்கிற முயற்சி எடுத்தாங்க, அதை தடுத்து நிறுத்திருக்கோம். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மருத்துவமனைகள் கூட தனியார் கொடுக்கிற முயற்சி நடக்குது. அது காரணம் NHM ஒன்றிய அரசு. அப்ப அதை வந்து எதிர்த்து உறுதியோட தமிழ்நாடு அரசு நிற்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது NHM பணியாளர்கள் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்கள் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுடைய காட்சிகளை நமது ஒளிப்பதிவாளர் டேனி மீண்டும் ஒரு முறை காட்டுவார். குறிப்பாக கண்ணு கட்டும் தொலைவில் அளவிற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் பணியாளர்கள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களது கோரிக்கை என்பது கடந்த பல ஆண்டுகளாக வைத்து வருகிறார்கள். ஆனால் தேர்தல் நேரத்தில் இவர்களது வாக்குகளை பெறுவதற்காக கவர்ச்சிகரமாக பணி நிரந்தரம் செய்யப்படும் என்பதாக வாக்குறுதிகள் இந்த அரசு வழங்கியது. ஆனால் தற்போது ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகாக அந்த வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. தொடர்ந்து எந்த நிலையில் இருந்தார்களோ அதே சிரமத்திலேயே வாழ்ந்து வருகிறார்கள். எனவே இதனை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும். எனவே அறவழியில் போராட்டத்தின் மூலமாக எங்களது கோரிக்கையை முன்னிறுத்துகிறோம் என்ற அடிப்படையில் தற்போது இன்றைய தினம் சிவானந்தா சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களது கோரிக்கை என்பது பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட அந்த கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்பதே இவர்களது கோரிக்கை. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர்.
போராட்ட களத்தில் இருந்து விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி ஜெயலானி.